மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நாம எங்க போக போறோம் அப்படின்னா சென்னையில் இருக்கிற எலிட்ஸ் ரோடுக்கு போக போறோம். என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத நாம போயிட்டு பார்க்கலாம் வாங்க.
ரோட பார்க்கறதுக்கு முன்னாடி யார் இந்த எலிஸ் அப்படிங்கிறத பார்த்துட்டு நாம வீடியோக்குள்ள போகலாம். எலிஸ் இவரோட முழு நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரான்சிஸ் ஒயிட் எலிஸ் அப்படிங்கிறது தான் இவரோட ஃபுல் நேம். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறுல ஒரு வெளிநாட்டு கம்பெனியில சாதாரணமா ரைட்டரா வேலை பார்த்தவர் சென்னைக்கு இங்க ஒர்க் பண்றதுக்காக வராரு. வந்தவர் ஒரு பத்து வருஷத்துல, அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி பத்துல சென்னையில கலெக்டர் ஆகுறாருங்க. அண்ட் இந்த எலிஸ் வெறும் கலெக்டர் மட்டும் இல்ல, தமிழ்ல ரொம்ப ஆர்வம் உடைய ஒருத்தர். அண்ட் இவரை தன்னை சோஷியல் சர்வீஸ்க்காக அர்ப்பணிச்சுக்கிட்டவரும் இவர் தான் அப்படிங்கிற மாதிரி டாக்குமெண்ட்ல போட்டிருக்காங்க. இவருக்கு தமிழ் மட்டும் ஆர்வம் இல்லை, திராவிட மொழி, தெலுங்கு, மலையாளம் எல்லாமே பேசி எழுதி பின்ற அளவுக்கு இவருக்கு எல்லா மொழியிலுமே ஆர்வம் இருந்திருக்கு. தமிழ் மேல இருந்த ஆர்வத்தினால இவரோட நேம் எலிசுங்கிறத எலிசன்னு சேஞ்ச் பண்ணியிருக்காருன்னா பாத்துக்கோங்க, அவ்வளோ வந்து இவர் தமிழ்ல ஆர்வமுடையவர் ஒருத்தராக இருந்திருக்காரு. இந்த எலிஸ் சென்னைக்கு நிறைய நல்லதும் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அதாவது அதுல ஒரு நல்லது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னையில இருபத்தி ஏழு பிளேஸ்ல வந்து கிணறு வெட்டியிருக்காரு. அதாவது சென்னையில தண்ணி கஷ்டம் வராம இருக்கிறதுக்காக இவர் பண்ண மிகப்பெரிய இனிஷியேட்டிவா இந்த கிணறு வெட்டினது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய அளவுல பேசப்படுது, டாக்குமெண்ட்ல இருக்கு. அண்ட் இவர் இங்கிலாந்துல ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழுல பிறந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறுல சென்னைக்கு வேலைக்கு வந்து ரைட்டரா இருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா மேல உயர்ந்திருக்காரு. இவர் கிணறு வெட்டியிருக்காருன்னு சொன்னலைங்க, அந்த கிணறுல ஒரு இம்பார்ட்டன்டான கிணறு எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ராயப்பேட்டில் பெரியபாளையத்தம்மன் கோவில்ல ஆயிரத்தி எட்நூத்தி பதினாறுல இவர் அந்த கிணத்தை வெட்டியிருக்காரு. சரி, இவர் வெறும் இதெல்லாம் மட்டும் பண்ணலைங்க, நம்மளோட தமிழ் திருக்குறளை இங்கிலீஷ்ல மொழி மாத்தின ஒருத்தருங்கிற நேம் அடையாளமும் இவருக்கு இருக்குன்னா பார்த்துக்கோங்க, இவர் தமிழ்ல எவ்வளவு பெரிய ஒரு ஆர்வமா இருந்திருக்காரு அப்படிங்கிறத. சரி, இப்போ நாம எலிஸ் ரோடை பத்தி பார்ப்போம். ellis road, இந்த ellis road சென்னையில இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து முக்கால்வாசி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அண்ட் வெளியில, அதாவது சென்னையை தாண்டி வெளியில இருக்கிறவங்களுக்கு இந்த எலிஸ் ரோடை பத்தி தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ இப்போ நான் போடுறேன். ஸோ உங்களுக்கு கேமரா மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஃபோட்டோகிராஃபி மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அண்ட் கிரியேட்டிவ் ஃபீல்ட் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நீங்கள் ஒரு பிஸ்னஸாக பண்ணுறீங்க, இல்லை நீங்கள் வந்து ஒரு பேஷன் ஃபோட்டோகிராஃபராக இருக்கீங்க அப்படின்னா இந்த ரோடு வந்து உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம்.
ஏன் அப்படின்னா இந்த எலிஸ் ரோட்ல ஃபோட்டோகிராஃபிக்கு தேவையான அத்த விஷ இத்தனை விஷயமுமே இந்த ஒரே ஒரு ஸ்ட்ரீட்ல உங்களால் வாங்கிட முடியும். வெறும் ஃபோட்டோகிராஃபி மட்டும் இல்லைங்க, சைன் போர்டாக இருந்தாலும் சரி, ஆல்பம் பிரிண்டிங்காக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸோட அந்த கோப்பையெல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதோட தயாரிக்கிற ஒரு இடமா இருந்தாலும் சரி, இந்த ஸ்ட்ரீட்டுங்கிறது உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். எலிஸ் ரோடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிற அண்ணா சாலை அண்ட் வாலஜா ரோடு, இது ரெண்டும் சந்திக்கிற இடத்துல தான் இந்த ellis road அமைஞ்சிருக்கு. இதோட ஆப்போசிட் சைடு எங்கே ஜாயின் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா திருவல்லிக்கேணி பாரதி சாலையில் போய் முடியுது. அண்ட் ஆல்சோ காயிதமில்லத் ரோடும் இது பக்கத்துலேயே இருக்குது. இப்படி பிஸியாக ஏரியாவுக்கு சென்ட்ரலில் இருக்கிற எலிஸ் ரோடுக்கு பின்னால் இருக்கிற ஹிஸ்ட்ரியை தான் நாம் இப்போ பார்த்தோம். இந்த ellis road இன்னொரு விஷயத்துக்கும் பயங்கர ஃபேமஸாக இருக்குங்க. அதாவது பாம்பே லஸ்ஸி. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் பாம்பே லஸ்ஸி. இது ரொம்ப பழைய ஷாப்பு. இது சென்னையில் இருக்கிறவங்க மட்டும் வரது இல்லைங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் இதை பற்றி கூகுளில் சர்ச் பண்ணிட்டு இந்த பாம்பே லஸ்ஸி கடைக்கு வந்து அங்கே இருக்கிற ஃபுட்டை டேஸ்ட் பண்ணிட்டு போகிற அளவுக்கு இந்த பாம்பே லஸ்ஸி ஷாப் வந்து எலிஸ் ரோடில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஷாப்பாக இருக்குது. சமோசாக்கும் இவங்க போடுற லஸ்ஸிக்கும் அவ்வளோ ஃபேன் பேஸ்டு சென்னையிலையும் வெளியூர்லேயும் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இவங்களோட சமோசா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சேம் டைம் சமோசாவையும் சாப்பிட்டுட்டு அந்த லஸ்ஸியும் குடிச்சிங்கன்னா ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஏரியாவுக்கு வந்து இங்கே எலிஸ் ரோடுக்கு வந்தீங்கன்னா பாம்பே லஸ்ஸிக்கு வந்து கண்டிப்பாக இந்த ஃபுட் ஐட்டம்லாம் டேஸ்ட் பண்ணிட்டு போங்க. கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் சாப்பிட்டுட்டு போவீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன்.
ஸோ மெனு லிஸ்ட்டு நான் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சமோசா பதினெட்டு ரூபா போட்டிருக்காங்க அண்ட் லசி நாற்பத்தஞ்சு ரூபா போட்டிருக்காங்க. ஸோ இதாங்க எல்லிஸ் ரோடை பற்றின ஒரு ப்ரீஃபான ஹிஸ்ட்ரி. ஸோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் மெயினாக கேமரா மேலே ஆர்வம் உள்ள எல்லாருக்கும் இந்த ரோடு வந்து ஒரு வரப்பிரசாதம். ஸோ எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர், பை. அண்ட் கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் எங்கள் சேனலை subscribe பண்ணுங்கள். Thanks for everything. Bye bye.